வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல பாண்டியன் குடும்பத்துக்கு அடுத்து வரப்போற பிரச்சனையா தான் இணைய ப்ரோமோ வந்திருக்கு. இனி வெளியாளுங்களால பிரச்சனை பெருசா இல்லைன்னு ஆரம்பிக்கிற போது உள்ளிருந்தே பிரச்சனை கொடுக்க ஆரம்பிக்கிறாரு செந்தில். மீனா ஆஃபீஸ் முடிஞ்சு ரொம்ப லேட்டா வந்திருக்க, ஏன் மீனா இம்புட்டு லேட்டுன்னு கேட்குறாரு செந்தில். குவார்டர்ஸ் கொடுக்கறதா சொல்லி நிறைய வேலையை கொடுத்து என்னை தாளிக்கிறாங்க அப்படின்னு மீனா ரொம்ப சங்கடமோ சோர்வுமா சொல்றாங்க. ஏன் மீனா நாம குவார்டர்ஸுக்கு போயிடக்கூடாது, உனக்கும் பக்கமா இருக்குமே, வேலைக்கும் முடிச்சிட்டு சீக்கிரம் வந்துடலாமே அப்படின்னு செந்தில் கேட்க மீனா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நமக்கு குவார்டர்ஸே வேணாங்க, நாம இந்த வீட்லயே இருப்போங்கிறாங்க. பாண்டியனுக்கு கொஞ்சம் பண நெருக்கடி இருக்கு. கோமதி வீட்டில் எவ்வளவு பணம் இருக்கு, ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குமான்னு கேட்குறாரு. எதுக்குன்னு கோமதி கேட்க கொஞ்சம் கடைக்கு சரக்கு வாங்க வேண்டி இருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்ல மொத்தமா அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான் இருக்குங்கிறாங்க கோமதி. சரி விடு, வேற யார்கிட்டயாவது வாங்கிக்கிறேன்னு பாண்டியன் சொல்ல இதை கேட்டுட்டு இருக்க மீனா, மாமா நீங்க கொடுத்த பத்து லட்ச ரூபா பணம் அப்படியே தான் இருக்கு, அதை நான் கொடுக்கவா, நீங்க ஏன் வெளியே எங்கேயோ போய் வாங்கணும்னு அவங்க சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நான் வேற ஏற்பாடு பண்ணிக்கிறேன், நீ லோன் அடைக்கணும்னு தான் அந்த பணத்தை உன் கையில கொடுத்தேன், எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அந்த லோனை அடைச்சிடுங்கிறாரு பாண்டியன். ரூம்குள்ள வர மீனா கிட்ட செந்தில் அவரோட கெத்த காட்டுறாரு. கொஞ்சமாவது அறிவு இருக்கா மீனா உனக்கு, அந்த பணத்தை வச்சுதான் பர்னிச்சர் வாங்கணுங்கிறாரு. என்ன சொல்றாரு இவரு, பர்னிச்சரா அப்படின்னு மீனா கேட்க, குவார்டர்ஸ் வீட்டுக்கு பர்னிச்சர்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு செந்தில் சொல்ல, உண்மையிலேயே இவர் அங்க போகணும்னு நினைக்கிறாரான்னு பயங்கரமா அதிர்ந்து போறாங்க மீனா. அரசாங்க வேலை கிடைச்சதுல இருந்து செந்திலோட ஆட்டம் தாங்க முடியல. சுயநலக்கார பிசாசா இருக்கதோட இருக்கிறவங்க எல்லாரையும் ரொம்ப கேவலமா பேசுறதுன்னு நடந்துட்டு இருக்காரு. பயங்கர கோபமாகிற மீனா, உங்களுக்கு இங்க இருக்க பிடிக்கலன்னா நீங்க வேணா அங்க போங்க, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே போயிடுறாங்க. செந்திலோட சுயநலமும் பேராசையும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரிவை கொண்டு வருமா? பாண்டியன் வீட்டுல அடுத்த பூகம்பம் கிளம்புதா? இதையெல்லாம் நாம பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.